சமீப காலமாவே யூஎஸ்ல மற்ற நாடுகள்ல இருந்து வந்து தங்கி இருக்கிற மக்களுக்கு எவ்வளவு சிக்கல்கள் ஏற்படுது அப்படிங்கறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அமெரிக்க அதிபரா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றதுல இருந்தே இந்த நெருக்கடி ஆரம்பிச்சிருச்சு. அப்படி இருக்கும்போது நீங்க யூஎஸ்ல யூஎஸ் சிட்டிசனா இருந்தாலும் சரி, இல்ல கிரீன் கார்டு ஹோல்டரா இருந்தாலும் சரி, இல்ல H1Bo இல்ல F1 விசால இருக்கிற ஒரு ஸ்டூடெண்டாவோ இல்ல பணிபுரிகிற நபரா இருந்தாலும் சரி, உங்களோட விசாக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு யூஎஸ்ல என்னெல்லாம் உரிமைகள் இருக்கு, எதுலெல்லாம் உங்களுக்கு உரிமை இல்லை அப்படின்னு கட்டாயம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்க யூஎஸ்ல எந்த இமிகிரேஷன் ஸ்டேட்டஸ்ல இருந்தாலும் சரி, நீங்க எதெல்லாம் பண்ணலாம் எதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். முதல் கண்டிஷன்ல நீங்க யூஎஸ்ல வாழ்ந்துட்டு இருக்கீங்க, நீங்க எந்த ஒரு குற்ற செயலுமே ஈடுபடல, ஆனா அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் உங்களை காவல்ல எடுத்து உங்களை விசாரிக்கவோ இல்ல உங்களை சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்புறதுக்கான முயற்சிகள்ல ஈடுபடவோ செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க யூஎஸ் சிட்டிசனா இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா இந்த மாதிரி செயல்கள்ல அதிகாரிகள் ஈடுபட முடியாது. இதுவே நீங்க ஒரு கிரீன் கார்டு ஹோல்டராவோ இல்ல ஒரு லாங் டேர்ம் விசா ஹோல்டராவோ இல்ல ஒரு ஷார்ட் டேர்ம் விசா ஹோல்டராவோ இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த நடவடிக்கைகளை எடுக்க முடியும். இதுவே நீங்க இன்வாலிட் விசால இருக்கீங்க அப்படின்னா, அதாவது விசா இல்லாம இல்லீகல் இமிகிரண்டா ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க மேல இந்த நடவடிக்கைகளை அதிகாரிகளால எடுக்க முடியும். ரெண்டாவது சினாரியோல நீங்க ஒரு குற்ற செயல்ல ஈடுபட்டுட்டீங்க, அப்படி இருக்கும் பட்சத்துல உங்களை காவல்ல எடுத்து உங்களை சொந்த நாட்டுக்கே திருப்பி அனுப்ப முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க சிட்டிசனா இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா முடியாது. நீங்க ஒரு சிட்டிசனா இருந்துட்டு இந்த மாதிரி கிரைம் பண்றீங்க அப்படின்னா உங்களை விசாரிப்பாங்க, அதுக்கு என்ன தண்டனை உண்டோ அதை கொடுப்பாங்க. திருப்பியும் சொந்த நாட்டுக்கே அனுப்பணும் அப்படிங்கிற முடிவை எடுக்க மாட்டாங்க. இது நீங்க சிட்டிசனா இருக்கும் பட்சத்துல மட்டுமே. அதுக்கப்புறம் நீங்க கிரீன் கார்டு ஹோல்டராவோ இல்ல லாங் டேர்ம் விசாவோ இல்ல ஷார்ட் டேர்ம் விசாவோ வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல உங்களை திருப்பி அனுப்புறதுக்கான யோசனைகள்ல அவங்க ஈடுபடலாம். ஆனா எல்லா கேஸ்லயும் இது நடக்காது. அடுத்த கண்டிஷன்ல நீங்க உங்களோட ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சை பயன்படுத்தி ஏதாவது விஷயங்கள் பேசினதுக்காகவோ இல்ல ஏதாவது போராட்டங்கள்ல கலந்துக்கிட்டதுக்காகவோ உங்க மேல இந்த நடவடிக்கைகள்லாம் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா, நீங்க citizen, green card holder, long term visa, short term visa எதுல இருந்தாலுமே இந்த காரணத்துக்காக உங்களை அரெஸ்ட் பண்ண முடியாது. அடுத்த சினாரியோல உங்களை இமிகிரேஷன் அபிஷியல்ஸ் டிபோர்ட் பண்ணிட்டாங்க, அதாவது அமெரிக்காவை விட்டு வெளியேற்றணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுப்போம். அதை எதிர்த்து நீங்க நீதிமன்றத்துல போய் போராட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க எந்த டைப் ஆஃப் விசா ஹோல்டரா இருந்தாலும் சரி, சிட்டிசனா இருந்தாலும் சரி, கண்டிப்பா நீங்க அதை எதிர்த்து நீதிமன்றத்துல போராட முடியும். அதுக்கு அடுத்தது நீங்க உங்களுக்காக ஒரு வழக்கறிஞரை வச்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா அதுவும் கண்டிப்பா முடியும். நீங்க எந்த விசா ஸ்டேட்டஸ்ல இருந்தாலும் சரி, அதிகாரிகள் உங்களை டிபோர்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்காக ஒரு வழக்கறிஞரை நியமிச்சு நீங்க வாதாட முடியும். ஸோ இதுவும் எல்லா ஸ்டேட்டஸ்ல இருக்கவங்களுக்கும் பொருந்தும். அடுத்த சினாரியோல நீங்க யூஎஸ்குள்ள என்டர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அப்போ இமிகிரேஷன் அபிஷியல்ஸால உங்களை தடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க சிட்டிசனா இருக்கும் பட்சத்துல அவங்களால முடியாது, கண்டிப்பா உங்களை அலோவ் பண்ணி தான் ஆகணும். இதுவே நீங்க கிரீன் கார்டு ஹோல்டராவோ இல்ல long term visa or short term விசால இருக்கீங்க அப்படின்னா ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல அவங்களால உங்களை தடுக்க முடியும். நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க அப்படிங்கறது எல்லாத்தையுமே விசாரிக்க முடியும். உங்களோட சோசியல் மீடியா போஸ்ட்ல நீங்க ஏதாவது போஸ்ட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறதுக்காகவோ இல்ல ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சை பயன்படுத்தி நீங்க ஏதாவது ஒரு விஷயங்கள் பேசிருக்கீங்க அப்படின்னாலோ அதை காரணம் காட்டி யூஎஸ்குள்ள நீங்க வர முடியாது அப்படின்னு உங்களை யாராவது தடுக்க முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா நீங்க சிட்டிசனா இருந்தாலும் சரி, கிரீன் கார்டு ஹோல்டரா இருந்தாலும் சரி, இல்ல எந்த விசா டைப்ல இருந்தாலும் சரி, யாராலையும் உங்களை தடுக்க முடியாது. அதுக்கப்புறமா நீங்க யூஎஸ்குள்ள வரும்போது இமிகிரேஷன் அபிஷியல்ஸ் உங்களோட மொபைல் போனை செக் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியும். அது நீங்க சிட்டிசனா இருந்தாலும் சரி, கிரீன் கார்டு ஹோல்டரா இருந்தாலும் சரி, இல்ல லாங் டேர்ம் விசா ஹோல்டரா இருந்தாலும் சரி, ஷார்ட் டேர்ம் விசா ஹோல்டரா இருந்தாலும் சரி, கண்டிப்பா இமிகிரேஷன் அபிஷியல்ஸால உங்களோட போனை செக் பண்ண முடியும். அமெரிக்காவோட ஃபெடரல் எலெக்ஷன்லயோ இல்ல ஸ்டேட் எலெக்ஷன்லயோ உங்களால ஓட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க அந்த நாட்டு சிட்டிசனா இருந்தா மட்டும் ஓட் பண்ணலாம். மத்த எந்த விசா ஹோல்டரா இருந்தாலும் உங்களால ஓட் பண்ண முடியாது. ஈவன் கிரீன் கார்டு ஹோல்டரா இருந்தாலும் உங்களால ஓட் பண்ண முடியாது. அடுத்தது யூஎஸோட சோசியல் செக்யூரிட்டி, அதாவது சமூக பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்குமா, உங்களுக்கு அவங்களோட மெடிக்கல் ஃபெசிலிட்டி எல்லாம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது சிட்டிசனுக்கும் கிரீன் கார்டு ஹோல்டர்ஸ்க்கும் கண்டிப்பா கிடைக்கும். லாங் டேர்ம் விசா ஹோல்டருக்கு ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல கிடைக்கும். ஷார்ட் டேர்ம் விசா ஹோல்டரா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்காது. அதுக்கப்புறமா உங்களோட குழந்தைங்க அங்க இருக்கிற பப்ளிக் ஸ்கூல், அதாவது கவர்மெண்ட் நடத்துற ஸ்கூல்ல போய் படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க சிட்டிசனா இருந்தாலோ இல்ல ஏதாவது ஒரு டைப் ஆஃப் விசா ஹோல்டரா இருந்தாலோ கண்டிப்பா படிக்க முடியும். அதுக்கப்புறமா டாக்ஸ் ஃபைல் பண்றது, நீங்க யூஎஸ்ல கண்டிப்பா டாக்ஸ் ஃபைல் பண்ணணுமான்னு கேட்டா கண்டிப்பா பண்ணணும். Citizens, green card holders, long term visa holders எல்லாருமே கண்டிப்பா பண்ணணும். ஷார்ட் டேர்ம் விசா ஹோல்டரா இருந்தாங்க அப்படின்னா அவங்க பண்ண தேவையில்லை. அடுத்தது யூஎஸோட டிரைவிங் லைசன்ஸ். டிரைவிங் லைசன்ஸ் அங்க யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா சிட்டிசன்ஸ்க்கு கிடைக்கும், கிரீன் கார்டு ஹோல்டர்ஸ்க்கு கிடைக்கும், லாங் டேர்ம் விசா ஹோல்டர்ஸ்க்கு கிடைக்கும். ஷார்ட் டேர்ம் விசா ஹோல்டர்ஸுக்கு டிரைவிங் லைசன்ஸ் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் தான் யூஎஸோட கான்ஸ்டியூஷன் படி அவங்களோட இமிகிரேஷன் ரூல்ஸ். இதுல நீங்க எந்த விசா ஸ்டேட்டஸ்ல இருக்கீங்க, உங்களால எதெல்லாம் பண்ண முடியும், எதெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இப்போ இருக்கிற இந்த இஷ்யூவை, இந்த ஒரு அன்சர்டனிட்டியை உங்களால ஈஸியா கோ த்ரூ பண்ண முடியும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.